வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இன்றைக்கி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு மற்றும் வேலை வாய்ப்புக்காக பற்றி ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்குறோம்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்கள் அவங்களாம் வந்துட்டு இப்போ புதிய கல்வியாண்டு தொடங்கியிருக்கு. நிறைய பேர் ஜாபு ரீலோகேட் ஆவீங்க, ரீலோகேட்டு ட்ரான்ஸ்ஃபர் வாங்க வேணும்னு நினைப்பீங்க. கவ அது கவர்மெண்ட் சைடில், ப்ரைவேட் சைடில் உங்களுக்கு வேணும், புதுசாக ஜாப் டீச்சிங் சைடில் வேணும்னா ஃபேக்கல்ட்டி ப்ளஸ்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஃபேக்கல்ட்டி ப்ளஸ் வெப்சைட்டில் வந்துட்டு இப்போ நிறைய வேகன்சிஸ் வருது. ப்ரொஃபஸர் ஜாபு, டீச்சர் ஜாபுக்கெல்லாம் அதில் ஜாப் வேணுன்றவங்க அதில் அப்ளை பண்ணிக்கலாம். அது diploma college, engineering college, arts and science, education, law, அந்த மாதிரி எல்லாத்துலையும் கூட அதுக்கு ஜாப் கிடைக்கும். அதில் ஃபேக்கல்ட்டி ப்ளஸ் வெப்சைட்டை பாருங்கள், டீச்சர்ஸ் மற்றும் ப்ரொஃபஸர்ஸு. ரெண்டாவது அப்டேட் பார்த்தீங்கன்னா, இப்போ டிகிரி முடிச்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு டிகிரி முடிச்சுட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் சேல்ஸ் ஆஃபீஸர், அப்புறம் வந்துட்டு ப்ரைவேட் பேங்க்கில் வந்து சேல்ஸ் ஆஃபீஸர், கேவிபி அந்த மாதிரி பேங்க்லாம் இருக்குது. அதெல்லாம் அதெல்லாம் ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ரெப்கோ பேங்க்கில் கூட வேகன்சிஸ் வரும். ரெப்கோ பேங்க் அது semi government, Repco bank try பண்ணலாம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ I C I C I bank Manipal program bank P O ப்ரோக்ராம்னு ஒன்று இருக்குது. அதை வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த அந்த எக்ஸாம் வந்து சின்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம், ரொம்ப சும்மா சிம்பிளாக இருக்கும். அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு இருபத்தேழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க அவங்களே லோன் ஆஃபர் பண்ணுறாங்க. லோன் ஆஃபர் பண்ணி படிச்சுட்டு அவங்களே இன்டர்ன்ஷிப்பில் படிக்கும்போதே இன்டர்ன்ஷிப்பில் சம்பாரிச்சிக்கலாம். ட்ரைனிங் முடிச்சோடனே கம்பல்சரி பிஓ போஸ்ட் ஐசிஐசிஐ பேங்க்கில் கொடுக்குறாங்க. அதை அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இப்போ குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. Group two group two notification வந்திருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபீஸில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபீஸில் ஃப்ரீயாக கோச்சிங் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த கோச்சிங் கிளாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் அதில் வந்து அதில் மாடல் எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃப்ரீயாக எக்ஸாம் எழுதி பார்த்து எக்ஸாம் நல்லா பண்ணலாம். இந்த ஒரு மூணு விதமான updatesக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவல் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.